எல்லாம் வல்ல ஏக இறைவனின் கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக இந்த ரமலானினுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கான ஆஃபர் உண்மைதானே. இஸ்லாமியர்கள் நன்மையை செய்வதற்கு, சுவனத்தை அடைவதற்கு உண்டான ஒரு ஆஃபராக இந்த ரமலான் மாதம் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு எல்லாரிடத்திலேயுமே கொள்கை இருக்கு, ஈமான் இருக்கு, அல்லாஹ் ஒருவன் தான் நம்ம நம்பி இருக்கிறோம். அல்லாஹ் இந்த கேட்டகிரியை மட்டும் சொல்லலை. அல்லாஹ் சொல்லும் பொழுது வல்லதீன ஆமனும், யார் இறை நம்பிக்கை கொண்டு வ அமிலு சாலிஹாத், நல்லறங்கள் செய்கிறார்களோ, உலாய்க அஸ்ஹாபுல் ஜன்னா, இவர்கள் தான் சொர்க்கவாசிகள், ஹாலிதீன ஃபிஹா அபதா, நிரந்தரமாக அதில் இருப்பார்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப ஈமான் இருக்கு, அல்லாஹ் ஒருவன் தான் நம்ம நம்பி இருக்கிறோம். அது மட்டும் போதுமா? அதை வச்சுட்டு மட்டும் சொர்க்கத்துக்கு போயிடலாமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. இரண்டாவது ஒரு கேட்டகரியா அல்லாஹ் சொல்லும் பொழுது வ அமிலு சாலிஹாத், அவர்கள் நல்ல அமல்களை செய்வார்கள். அப்ப இறை நம்பிக்கையோடு சேர்த்து எப்பொழுது நல்ல அமல்களும் நம்மோடு சேர்ந்து உறவாடுகிறதோ அப்போதுதான் நாம் சொர்க்கத்தில் உறவாட முடியும், சொர்க்கத்தில் சொந்தம் கொண்டாட முடியும். அப்ப அந்த நிலைகளை கருத்தில் கொண்டு, என்ன அல்லாஹ்வுடைய தூதர் பாருங்க, ரசுல்லாவினுடைய ஏழ்மை நிலை நமக்கு தெரியும், எந்த அளவுக்கு ரசுல்லா ஒரு ஏழ்மை வாழ்க்கையை, எளிய வாழ்க்கை வாழ்ந்தாங்க. இந்த ஒரு தருணத்திலையும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் புயல் காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் ரமலானுடைய மாதத்துல. அப்ப ரசூலுல்லாஹ் இந்த ரமலான் மாசத்தை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னா ஒரு ஆஃபரா பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த ஒரு மாசத்தை வச்சு நம்ம என்ன செஞ்சிடணும், அதிகமான அமல்களை செய்து விடணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. எந்த அளவுக்குன்னா இந்த ரமலானினுடைய மாதம் வந்து விடும் பொழுது ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். வகுல்லிகத் அபுவாபுன்னார், நரகத்தினுடைய வாசல்கள் மூடப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். என்ன அர்த்தம் இதுக்கு? சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்படுதுன்னா அது எதுக்கு திறக்கப்படுது? சும்மாவா அல்லாஹ் திறக்கிறான்? அப்ப சொர்க்கத்திற்கு செல்வதற்கான பாதை, அந்த வழி எளிதாக்கப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொன்மொழியின் மூலமாக சொல்ல வருகிறார்கள். அப்ப இந்த ஒரு மாதத்தை, ஏன்னா போன ரமலான்ல கலந்து கொண்ட எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு இந்த வருட ரமலான் அடையாமல் போயிருக்கிறது. இந்த ஒரு ரமலானை அடைந்தவர்கள் அடுத்த ரமலானை நாம் அடைவோமா என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ரமலான் மாதத்தை அதிகம் அதிகமாக நன்மைகளுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய ஒரு பேரருள் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.